சென்னை கோவூர் சுந்தரேஸ்வரர் கோவிலில் 48 நாட்கள் நடைபெற்ற மண்டல பூஜையில் அன்னதானம் வழங்கிய பசுமை பயிர் செய் அறக்கட்டளையினர். காஞ்சிபுரம் மாவட்டம் கோவூர் அருள்மிகு சுந்தரேஸ்வரர் சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி அன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. அன்று முதல் 48 நாட்கள் தொடர்ந்து மண்டல பூஜை நடைபெற்றது. 48 நாட்கள் நடைபெற்ற மண்டல பூஜையில் பசுமை பயிர் செய் அறக்கட்டளை சார்பில் அதன் நிறுவன தலைவர் அமுதா செல்வராஜ், நலிவடைந்தோர் சிறு குறு உற்பத்தியாளர்கள் பொதுநல சங்கத்தின் தலைவர் அக்னி ஆனந்தன் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள், உபயதாரர்கள், உறுப்பினர்களுடன் இணைந்து தொடர்ந்து 48 நாட்களும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். தொடர்ந்து பல்வேறு சமூக பணிகளில் பசுமை பயிர் செய் அறக்கட்டளை தங்களை இணைத்துக் கொண்டு பல்வேறு சேவைகளை செய்து வருகின்றனர். சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தி மரக்கன்றுகள் வழங்குவதும், ஆலயங்கள், ஆதரவற்ற இல்லங்களுக்கு உணவு வழங்குவது என தொடர்ந்து பல்வேறு அறப்பணிகளை பசுமை பயிர் செய் அறக்கட்டளையினர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.
இப்போ வந்து நம்ம பசுமை பயிர் செய் அறக்கட்டளையில் கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து 48 நாள் மண்டல பூஜையை முன்னிட்டு 48 நாளும் தொடர் அன்னதானம் எங்கள் டீமில் மூலியமாக நான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம தொடர் அன்னதானம் 48 நாள் வெற்றிகரமாக முடிவடைந்தது நேற்றோட. இன்றைக்கி வந்து நிறைவு விழாவாக பக்தர்களுக்கு சிவன் படமும் நம்ம இனிப்பு கூடிய அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த இறைப்பணி தொடர்ந்து எங்களோட பசுமை பயிர் செய் அறக்கட்டளையில் செய்யணும். இதற்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இதுக்கு முக்கிய காரணம் எங்களோட கமிட்டி மெம்பர்ஸ். அவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் ரொம்ப பெரிய thanks பண்ணிக்கிறேன்.
வணக்கம். நாங்கள் வந்து பசுமை பயிர் அறக்கட்டளையிலேருந்து சார்பாக நாங்கள் அன்னதானம் வழங்கினோம். எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அமுதாக்கா மூலியமாக தான் தினம் ஒரு நபர் நாங்கள் வந்துட்டு வாய்ப்பு கொடுத்தாங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து தினமும் ஒரு ஒருத்தர் நாங்கள் நன்கொடையாக கொடுத்து நாங்கள் செஞ்சோம், பரிசு செஞ்சோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ரொம்ப எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்களும் இதை கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சாரி, பசுமை பயிர் செய் அறக்கட்டளை சார்பாக 48 நாள் முடிஞ்சு 49 நாளும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நான் கலந்து கொண்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த பசுமை பயிர் செய் அறக்கட்டளை சார்பாக எல்லாரும் நன்கொடை கொடுத்து சிறப்பாக அன்னதானம் நடைபெற்றது. நன்றி.